நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. ஆத்திசூடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் எழுதுனது? ஔவையார். முல்லா படிச்சிருக்கீங்களா யாராவது? நீங்க இப்படிலாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சு நாங்கள் பேசியதே இருக்க மாட்டோம். நமக்கு அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், ஆறுலேருந்து ஊர்லேருந்து அவ வரைக்கும் நின்றோம். அப்புறம் வராது. ஏன்னா அதுக்கப்புறம் மனப்பாட பகுதியில் அது இல்லை. இருந்தால் தானே படிப்போம். மனப்பாட பகுதியில் இல்லை. ஆனால் உள்ளே போய் படித்தா பேசுறதை பற்றி மட்டும் அவ்வை என்னென்ன எழுதியிருக்கான்னு பாருங்க. அவ்வியம் பேசேல், அவ் அவ் ஆத்திசூடிக்குள்ளேயே தான் அவ்வியம் பேசேல். அவ்வியம் பேசேல்னா புறம் பேசாதே, நயம்பட உரை, நல்லா சொல்லு, சொல்ற விஷயத்த நல்லா சொல்லு, நல்ல விதமாக பேசு. எங்கள் வீட்டில் கல்யாணம், பிள்ளை கல்யாணம் வச்சுருக்கேன், நீங்கள் வரணும், வந்திருந்து ஆசீர்வாதம் பண்ணணும், குழந்தைகளை வாழ்த்தணும்னு சொல்லு. கல்யாணத்தை பற்றி இருக்கணும். கல்யாணம் வச்சுருக்கேன் வந்துரு. ஆமாம், அவன் என்ன கல்யாணத்துக்கு கூப்பிட்றானா இளவு கூப்பிட்றானா தெரியல. நயம்பட உரை, நல்லா சொல்லு. உனக்கு படிப்பு வராதுன்னு ஏன் சொல்கிற? வகுப்பறையில் இருக்கு, நான் வாத்தி சில வாத்தியார்களை கேட்டிருக்கேன், உனக்கு படிப்பு வராதுன்னு நீ ஏன் சொல்கிற? வகுப்பறையில் இருக்க மாணவனை காமிச்சு உனக்கு படிப்பு வராதுன்னு சொல்கிற வாத்தியார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் வாத்தியார் இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். அவர் என்ன தெரியுமா சொல்லணும்? நீ மனசு வச்சா படிக்க முடியும், நான் மனசு வச்சா உனக்கு சொல்லி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றவர் தான் வாத்தியார். ஏய், ஒன்றும் கவலைப்படாத, இப்போ இருபத்தாறு மார்க் வாங்கியிருக்கியா, முப்பத்தஞ்சு மார்க் வாங்கணும், வாங்கிடலாம், நான் உனக்கு சொல்லித்தர்றேன். அப்ப நயம்பட உரை, வஞ்சகம் பேசேல். அப்ப சொல்றா பாருங்க, இப்படி ஆளு பூரா அப்பவும் இருந்திருக்கான். இது முக்கியமான விஷயம் அதுதான். இந்த பிராடு பண்றவன், வஞ்சகம் பண்றவன் எப்படி ஆரம்பிப்பான்? அவர் ஒரு மாதிரி அப்படின்னு ஆரம்பிப்பான். என்ன மாதிரின்னு அவனுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. ஆனா ஒரு மாதிரி சொன்னாலே முடிஞ்சிச்சு. அதுவும் பெண்ணை பற்றி பேசுறதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு விமன்ஸ் டே, நான் அதனால சொல்றேன், இன்னைக்கு உடல் சார்ந்து பெண்களை பற்றி இழிவாக பேசுவதை போன்ற கீழ்த்தரமான செயல் உலகத்தில் எதுவும் கிடையாது. அது ரொம்ப முக்கியம். பெண்ணை பற்றி பெண் பேசுவது அதை விட கேவலமானது. அது பாரதியார் ரொம்ப அழகா சொன்னார், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னு பாரதி சொன்னதுக்கு என்ன பொருள்? மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்பது ஆண்களுக்கு சொன்னது, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்பது பெண்களுக்கு சொன்னது.
பேசக்கூடாது, வஞ்சகம் பேசக்கூடாது. அவங்க ஒரு மாதிரி அப்படிங்கிறதுலயே மொத்தமும் முடிஞ்சிடும். அவனும் உடனே அதை பரப்புவான். ஆமா, நல்ல செய்தியை எவனும் யாருக்கும் சொல்ல மாட்டான். ஆனா இந்த ஒரு மாதிரிங்கிற மேட்டர் இருக்கு பாருங்க, ஒரு மாதிரியா முடிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு நாளைக்குள்ள மூணு நாளைக்குள்ள அது ஊருக்கே அது செய்தியாக அந்த வேலை செய்யாத. நயம்பட உரை வஞ்சகம் பேசல் கண்டு ஒன்று சொல்லேல் சொல்லியிருக்கா பாருங்க. பார்க்கறது ஒண்ணும் சொல்றது ஒண்ணா மாத்தி பேசாத. எதை பார்த்தியோ அதை சொல்லு. கண்டு ஒன்று சொல்லேல் கடிவது மற, புண்படுற மாதிரி பேசாத. சித்திரம் பேசேல் பொய் பேசாத. சுளிக்க சொல்லேல் முகம் சுளிக்கிற மாதிரி சொல்லாத. வீட்டில் சமைச்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்களா, கொஞ்சம் உப்பு கூடி போச்சா, சாப்பிட எப்படி இருக்கு, உழைத்து சம்பாதித்து வேர்வை சிந்தி அவங்களுக்கெல்லாம் கவனிச்சு எல்லாம் பண்ணலைன்னா எப்படி உழைக்கிறேன் நான் ஒருத்தன் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டலைன்னா இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும், நான் இல்லைன்னா நல்லா இருக்கும் குடும்பம். உண்மையாலே நான் அனுபவத்திலே பார்த்துருக்கேன். நான் நான் இல்லைன்னா அப்படின்னு சொன்னவன் செத்து போனதுக்கு பிறகு அந்த குடும்பம் ஓஹோன்னு வாழ்ந்ததை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அப்படிங்கிற வாழ்வியல் உதாரணங்களே இருக்கு. நீ ஏன் சொல்றாத? உன் கடமை தானே, உனக்கு விதிக்கப்பட்ட பொறுப்பு தானே. உனக்கு ஒரு குடும்பம் வேணும், உனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும், உனக்கு புள்ள வேணும், நீ செத்துட்டா கொள்ளி வைக்கிறதுக்கு ஆள் வேணும், இவ்வளவு வேணும். ஆனால் நீ என்ன சொல்வ? நான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டுறேன், குளிக்க போகும்போது துண்டு எடுத்துக்காம போயிடுவேன் நீ. நான் விமன்ஸ் டே சொல்லித்தர்றேன், இனிமே குளிக்கிறதுக்கு துண்டு எடுத்துக்காம எவன் போனாலும் துண்டு கொண்டு போய் கொடுக்காதீங்க. ஆமா, ஒரு நாள் முடிவுக்கு வந்துடும்ல, அதுக்கு பிறகு. ஆமா, இப்போ நானே விமன்ஸ் டே நான் என் வாழ்க்கையில் இருந்த விஷயம் சொல்லட்டுமா? நான் மகளிர் தினத்துக்கு என்னை பேச கூப்பிடுவாங்க. நாங்கள்லாம் தொழிற்சங்கத்தில் பேங்க்கில் வேலை பார்த்த காலத்தில் நாங்கள் மாதர் சங்கம் தவிர எல்லா சங்கத்திலையும் மெம்பராக இருப்போம். மாதர் சங்கத்தில் மட்டும்தான் எங்களுக்கு மெம்பர்ஷிப் போட மாட்டாங்க. இப்போ சில இடங்கள்ல அதுவும் நடந்து போச்சு. இது இவர் கேட்டது மாதிரி பாரதி கிருஷ்ணகுமாருங்கிற பேருக்கு பின்னால் ஒருத்தன் டிக்கெட்டில் திருமதின்னு போட்டான். அவன் என்ன முடிவு பண்ணியிருக்கான், பாரதிங்கிறது ஒரு பொம்பளை, கிருஷ்ணகுமார் அவங்க வீட்டுக்காரரு அப்படின்னு நினச்சிட்டு பாரதி கிருஷ்ணகுமார் திருமதின்னு போட்டான். நான் அங்கே போய் நிற்கிறேன், டிக்கெட்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த ஆஃபீஸர் என்னை மேலே இங்கேயும் பார்க்குறேன்.
ஆமாம், இப்போ இப்போ நான் வந்து நான் ஆண் என்பதை சகல ஆதாரங்களோடும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஆதாரில் மேல்னு போட்டிருக்கு, ஓட்டர் ஐடியில் மேல்னு போட்டிருக்கு, பேன் கார்டில் ஒன்றும் போடலை. அவங்க காசு வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, ஒன்றும் போடலை. பார்த்துக்கோங்க, பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அது. ம் சின்ன சின்ன விஷயம் தானே வாழ்க்கையில். நான் ரொம்ப வருஷம் மாதர் சங்கம் த- மாதர் சங்கம் தவிர எல்லாத்துலேயும் மெம்பராக இருப்போம். நாங்கள் எல்லா கூட்டத்துக்கும் போவோம். மாதர் சங்கம் விமன்ஸ் டேக்கு கூப்பிடுவாங்க, நான் போயிருக்கேன். எத்தனை வருஷம் போனேன்னு தெரியுமா உங்களுக்கு? என் வாழ்க்கையில் நடந்துச்சு. நான் பேச ஆரம்பித்த காலத்திலிருந்து மகளிர் தினத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா போயிடுவேன். தொண்ணூற்றி எட்டு நைன்டி எயிட்டு மதுரையில் மீனாட்சி காலேஜில் விமன்ஸ் டே. அங்கே வேலை பார்த்த ஒரு பெரிய ப்ரொஃபஸர் எனக்கு ரொம்ப நெருக்கமானாங்க. பி கே சார், நீங்கள் தான் விமன்ஸ் டேக்கு வரணும்னாங்க. நான் ரொம்ப மகிழ்ச்சி, நமக்கு சந்தோஷமாக போச்சுல. அங்கே போய் பெண் விடுதலையை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சுன்னு நான் கிளம்பி போயிட்டேன். ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போது ரெஸ்ட் ரூம் போகணும். நான் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு இந்த லேடிஸ் காலேஜில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆமாம், அது தனியாக ஒரு இடத்துல இருக்குது சார், அந்த எண்டில் இருக்குது சார் அப்படின்ட்டாங்க. சரி, நான் போயிட்டு வரேன்னு நான் போகிறேன். நான் போயிட்டு திரும்ப வர்றேன். குரூப் குரூப்பாக பிள்ளைங்க மீட்டிங்க்கு வர்றாங்க. அதில் ஒரு குரூப்பில் இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு எனக்கு, விமன்ஸ் டேக்கும் இவங்க தானா? இவ்வளோதான். விமன்ஸ் டேக்கும் இவங்க தானா? பெண்களின் விடுதலையை பற்றியும் பெண்கள் பேசிடக்கூடாதா? அதையும் இவங்க தான் பேசுவாங்களாங்கிற பொருள் பொருத்தில் விமன்ஸ் டேக்கும் இவங்க தானா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தேன், அந்த குரூப் மொத்தம் அப்படி சிதறி ஓடுச்சு. யார் யார் அப்படின்னு கேட்டேன். ஓடிட்டாங்க. நான் நேராக பேச கூப்பிட்டாங்க. மேடையில் போய் ஏறி நின்னேன். பேச நிமிஷம் பத்தாவது நிமிஷம் சொன்னேன், என் வாழ்நாளில் நான் பங்கு கொள்ளும் கடைசி மகளிர் தினமாக இது இருக்கும். கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் இனிமேல் மகளிர் தின கூட்டங்களில் நான் கலந்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன். அப்படி முடிவெடுக்கும் ஒரு அறிவை, அப்படி முடிவெடுக்கும் ஒரு தெளிவை இன்றைக்கு ஒருவர் எனக்கு புலப்படுத்தினார். இங்கேயும் இவங்க தானா அப்படிங்கிற ஒருத்த வார்த்தையில ஒரு செருப்புல டப்புன்னு ஒரு அடி விழுந்துச்சு பார்த்துக்கோங்க. நான் சொல்லிட்டு சொன்னேன், அப்படி சொன்னவர் யாருன்னு எனக்கு தெரியல, இந்த கூட்டத்துக்குள்ள தான் இருக்காரு, அவரை என் குருவாக மதித்து நான் வணங்குகிறேன் அப்படின்ட்டு தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு மகளிர் தின கூட்டத்துக்கு கூப்பிட்டா அது உங்க நீங்க பேசுங்க, நாங்க எதுக்கு? அந்த பொண்ணு பேசினா பார்த்தீங்களா, அதான் நேர்பட பேசுவது. எங்க இருந்த பேசினா ஒரு அடிதான், ஒரே சொல்லுதான்.